தமிழ்நாட்டை எல்லாம் மட்டும் அவர்களுக்கு இலக்கணமாக போச்சு நாம இந்தியர்கள் இல்லையா தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே ஒன்றிய பாஜக அரசுக்கு ஏன் கசக்கிறது தமிழ்நாடு மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மத்தை உரிமை போச்சு நிதி பகிர்விலையும் ஓரவிஞ்சன சிறப்பு திட்டம் எதையும் அறிவிக்க மாட்டாங்க பள்ளி கல்விக்கான நிதியை தரமாட்டாங்க பிரதமர் பேர் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு நாம தான் படியோம் இதெல்லாம் போதாதுன்னு நீ தேசிய கொள்கைகளை கல்வி வளர்ச்சிக்கும் தட கீழடி அறிக்கைக்கும் தட எல்லாத்துக்கும் மேல தொகுதி மறுவரைகரை இப்படி தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்வதையே ஒன்றிய பாஜக அரசு வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டை மூன்று முறை மிக பெரிய பெயரிட தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத நிதி தராத ஒன்றிய நிதியமைச்சர் இப்பொழுது கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார் குஜராத் விபத்துக்கள் கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனே விசாரணை குழு அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புறாங்கன்னா தமிழ்நாட்டு மேல இருக்கிற அக்கறையாலே கிடையாது இங்கதான் நீ கவனிக்கணும் அடுத்த ஆண்டு தேர்தல் வருது இதுல ஏதாவது அரசியல் ஆதாயம் கிடைக்குமா இதை வச்சு யாரையாச்சும் மிரட்டலாமா உருட்டலாமா அப்படின்னு பாக்குறாங்க யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி உயிர் வாழ துடிக்கிற ஒட்டுமையாக தான் பாஜக இருக்குது மாநில நலன்களை புறக்கணித்து மாநில உரிமைகளை பறிச்சு இன்னும் சொல்லணும்னா மாநிலங்களே இருக்க என்ற எண்ணத்தோடு செயல்படுகிற ஒன்றிய பாஜக கூட எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் கூட்டணி வச்சுக்கிட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த தலையாட்டி பொம்மையா இருக்காங்க பாஜகவை அதிமுக ஆதரிப்பதற்கு ஏதாவது கொள்கை அடிப்படை இருக்கா பொது காரணம் இருக்கா மக்கள் நலன் அடிப்படையா ஏதாவது இருக்கா குறைந்தபட்ச செயல் சட்டம் ஏதாவது இருக்கா எந்த கோரிக்கையாவது முன் வச்சு கூட்டணி எதுவும் கிடையாது தவறு செஞ்சவங்க பேரும் அடைக்கலமாகி தங்களுடைய தவறுகள் இருந்து தப்பிப்பதற்காக வாஷிங் தான் பாஜக அந்த வாஷிங் உத்தமராகி விடலாம்னு குதிச்சிருக்கக்கூடிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க என்றால் கூட்டத்துக்கு கூட்டம் மேடைக்கு மேடை தெருவுக்கு தெரு சென்று தன்னுடைய கூட்டணிக்கு யாராவது வருவாங்களான்னு ஆள் சேர்ப்பதற்கான அசைன்மெண்ட கொடுத்திருக்கிறாங்க அவரோ மை கிடைச்சா போதும்னு தங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு எல்லாம் விருப்பம் போல திட்டிட்டு இருக்காரு தமிழ்நாட்டின் நலன்களையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் உண்மையான அக்கறை கொண்ட யாரும் பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டாங்க ஏன்னா நாட்டு மக்களை துண்டாடும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தோட கொள்கைகளை முழு செயல்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் முகம் அதிகார பலம் தான் பாஜக அதிலும் மூணாவது முறை மக்களுடைய ஆதரவு குறைஞ்சு ஒரு சிலரின் ஆதரவோடு ஆட்சி அமைச்ச பிறகு ஆர் எஸ் எஸ் பாதையில வேகமாக நடைபெற ஆரம்பிச்சிருக்கு பாஜக பெருந்தலைவர் காமராசரை கொல்ல முயற்சித்த முயற்சித்தோட அவங்களுடைய செயல் திட்டத்தை வேகப்படுத்தி இருக்காங்க வரலாறு திட்டங்களுக்கு எதிராக நின்று தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களை காக்கின்ற நம்முடைய பணி அடுத்து அமையவிருக்கக்கூடிய திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவிலும் தொடரும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காகவும் போராடி மக்களுடைய தேவைகளை உணர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் நலன்காக்கும் ஸ்டாலின் தாயுமானவர் அன்பு கரங்கள்னு உங்களுக்கு வேண்டியதை செஞ்சு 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 கொண்டிருக்கிறோம் இந்த பணிகள் நாங்கள் தான் தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்வோம் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக வளர்த்தெடுக்கிற கடமையை இன்னும் சிறப்பாக செஞ்சு காட்டுவேன் உங்க எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றுவேன் திராவிட மாடல் ஆட்சிதான் அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் வென்று தொடரும் இப்பொழுது இன்னும் திட்டங்களோடு உங்களை எல்லாம் வருவேன் வருவேன் நன்றி வணக்கம் சந்திக்க வருவேன் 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 என்று உறுதியளித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்